இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லோ கலரில் orchid ஃப்ளவர் வந்து நம்ம எப்படி வரையலான்னு பார்க்கலாம். மூணு இதழ்களை ஜாயின் பண்ணும்போது பேஸாக நம்மளுக்கு அடியில் இருக்க orchid ஃப்ளவர் ஷேப் வந்து கிடச்சிரும். அதுக்காக எல்லோ கலரை யூஸ் பண்ணி நம்ம மூன்று இதழ்கள் வர மாதிரி நம்ம வரைஞ்சிக்கிறோம். இப்போது எல்லோ கலரை ஃபுல்லாக நம்ம வந்து கலர் பண்ணி முடிச்சுட்டு டார்க் எல்லோ இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அதோட அவுட்லைன்ஸில் லைன்ஸ் வர மாதிரி நம்ம கலரிங் பண்ணிக்கிறோம். நம்ம வீடியோவில் காட்டுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த பூவோட இதழ்கள் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த லைன்ஸ் வர மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போது சென்டரில் வந்து ரெண்டு இதழ்கள் இருக்கும். அது வந்து ஸ்ட்ரெயிட் இதழாக இல்லாமல் அந்த சர்க்கிள் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி லைட்டாக நம்ம வளைச்சி அந்த ஷேப் இழுக்கும்போது நம்மளுக்கு வந்து மேலே அந்த ரெண்டு இதழ்கள் வந்து வந்துடும். அதையும் கேப் இல்லாமல் வந்து கலரிங் வந்து பண்ணிக்கலாம். சிங்கிள் லேயர் கலர் பண்ணி முடிச்சுட்டு செகண்ட் லேயராக திரும்ப நம்ம கலர் பண்ணும்போது கொஞ்சம் டார்க்னஸான கலரில் வந்து கிடைக்கும். இப்போ ஒயிட் கலரில் வச்சு அதோட லைன்ஸ் வந்து நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி விட்டுக்கிறோம். அதோட அவுட்லைன்ஸ் ஃபுல் கலராக கொடுக்காம அதோட அவுட்லைன்ஸ் வந்து ஒயிட் கலரில் வர மாதிரி நம்ம கொடுத்துக்கிறோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதோட அவுட்லைன்ஸும் அந்த பூக்கள் பூக்கிற ஜாயிண்ட் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கும் லைட்டாக ஒயிட் கலர் கொடுத்து நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போது பூவோட சென்டர் பார்ட் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் யூ ஷேப்பில் ஒயிட் கலர் யூஸ் பண்ணி வரைஞ்சி முடிச்சுட்டு சென்டராக இருக்க அந்த பறவைகள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ட்ரா பண்ணலாம். இதுக்காக ரெட் கலர் கூட லைட்டாக ஒயிட் மிக்ஸ் பண்ணி அந்த ஷேப்பில் வரைஞ்சிருக்கோம். நம்ம ரெஃபரன்ஸ் இமேஜை பார்த்து லைட்டாக அதை ட்ரா பண்ணும்போது வந்துடும். இப்போது அதை வந்து கேப் இல்லாமல் ஸ்லோவாக நம்ம அவுட்லைன்ஸ் மாதிரி நம்ம வரைஞ்சி முடிச்சுட்டு டார்க் கலர் யூஸ் பண்ணி சென்டரில் வந்து கலரிங் வந்து பண்ணிக்கிறோம். ஃபுல் ரெட்டாக இருக்காமல் லைட்டாக ஒயிட் மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் திரும்ப நம்ம ஒயிட் கலர் கொடுத்து ஹைலைட்ஸ் பாயிண்ட்லாம் நம்ம கொடுத்துக்கிறோம். இப்போது பூவோட சென்டரில் டார்க் எல்லோ வச்சு நம்ம சர்க்கிள் ஷேப்பில் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். பூங்கொத்தில் பூக்கள் இருக்கும்போது அது கொஞ்சம் திரும்பி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூக்கள் வரைகிறக்காக நம்ம வந்து அந்த திரும்பி இருக்க மாதிரி பூக்கள் வந்து வரைஞ்சிருக்கோம். வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரைஞ்சிக்குவாங்க. பூக்கள் வந்து அந்த சைடு திரும்பி இருக்கும்போது அந்த மூன்று இதழ்கள் இருக்கிற ஃப்ளவர் வந்து மேலேயும் அந்த ரெண்டு இதழ்கள் இருக்கிறது வந்து கீழேயும் போயிடும். அதுக்காக நம்ம எல்லோ கலரில் வந்து கலர் பண்ணி முடிச்சுட்டு டார்க் எல்லோ கொடுத்து லைன்ஸ் மாதிரி கொடுத்துக்கிறோம். அந்த ஒயிட் வர இதழ்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டரில் இருக்க அந்த சர்க்கிள் இதழ்கள் அது வந்து லைட்டாக தான் தெரியும். அந்த மாதிரி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா அந்த ஒயிட் கலர் கொடுத்து நம்ம அவுட்லைன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போ சேம் அதே ப்ராசஸில் இன்னொரு orchid ஃப்ளவர் வந்து நம்ம பெருசாக வரைஞ்சிக்கலாம். நம்ம கீழே வந்து பேஸாக மூன்று இதழ்கள் வந்து வரைஞ்சிக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், அந்த மூணு இதழ்கள் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நம்ம வரைஞ்சி முடிச்சுட்டு அதுக்கு மேலே அந்த சர்க்கிள் ஷேப்பில் வர மாதிரி இதழ்கள் ரெண்டு வரையும் போது நம்மளுக்கு வந்து orchid ஃப்ளவர் வந்து கிடச்சிரும். அது சென்டராக இருக்க அந்த மகரந்த பகுதி பார்த்தீங்களா, அதை மட்டும் கரெக்டாக பார்த்து நம்ம வந்து ட்ரா வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து orchid ஃப்ளவர் வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரா பண்ணுறேன். அதனால் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இது எப்படி ட்ரா பண்ணுறேன்னு புரியுதான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அப்படி புரியலனா சிங்கிள் ஃப்ளவர் மட்டும் நம்ம பெருசாக ட்ரா பண்ணி பார்க்கலாம். அப்படி பண்ணும்போது இன்னுமே நம்மளை பர்ஃபெக்டாக எப்படி பூ வரைகிறது அப்படின்னு தெரியும். நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வந்து சிங்கிள் ஃப்ளவராக நம்ம பார்த்துக்கலாம்.
இப்போது அந்த மகரந்த பகுதி வரையறதுக்கு டார்க் ரெட் கலர் யூஸ் பண்ணி வரைஞ்சி முடிச்சுட்டு ஒயிட் கலரில் சென்டரில் கொடுத்து நம்ம வந்து மெர்ஜ் வந்து பண்ணி விட்டுக்கிறோம். இப்போது சில மொட்டுக்கள் வந்து மேலே பூத்திருக்க மாதிரி வரையலாம். கொஞ்சம் பெரிய மொட்டுக்கள் சின்ன மொட்டுக்கள்னு வரையறதுக்காக பேஸாக எல்லோ கலர் வந்து கொடுத்து முடிச்சுட்டு டார்க் எல்லோவை வச்சு அந்த லைன்ஸ் மாதிரி கொடுத்துக்கிறோம். அப்படி பண்ணும்போது மொட்டுக்கள் வந்து பூக்கறதுக்காக அந்த லைன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போது க்ரீன் கலரை யூஸ் பண்ணி நம்ம அதோட தண்டு பகுதி வந்து வரைஞ்சிக்கலாம். எல்லா பூக்களும் ஒரே தண்டில் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நம்ம வரைஞ்சிக்கோம். அதே மாதிரி மேல் மொட்டுக்களும் எல்லாமே ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வரைகிறதுக்காக நம்ம அதே மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போது க்ரீன் கலரில் வந்து தண்டு பகுதி வரைஞ்சி முடிச்சுட்டு எல்லோ கலர் கூட க்ரீன் மிக்ஸ் பண்ணும்போது லைட் க்ரீன் வரும் பார்த்தீங்களா, அதை வச்சு லைட்டான லைன்ஸ் மாதிரி அதே க்ரீன் கலருக்கு மேலே நம்ம கொடுத்துக்கலாம். இதோட நம்ம ஃப்ளவர் painting வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. சரி, நம்ம ஏன் பியூர் ஒயிட்டாக விடணும் அப்படின்னு சொல்லி பேக்ரவுண்டு போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக நான் வந்து ப்ளூ கலர் பேக்ரவுண்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பேக்ரவுண்டு இல்லாமையும் கூட நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். நான் இப்போ ப்ளூ கலர் கொடுத்து நான் ஃபுல்லாக வந்து கலரிங் வந்து பண்ணி முடிச்சுக்கிறேன். பேக்ரவுண்ட் கொடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக ஃப்ளவருக்குள்ளே போயிடாத மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக பேக்ரவுண்ட் வந்து கொடுத்து முடிச்சுட்டு இதோட நம்ம painting வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த painting வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது பெயிண்டிங்ஸ் சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.